ராமாவிலே ஒரு குரல் கேட்கிறது, ஒரே புலம்பலும் பேரழுகையுமாய் இருக்குது. ராகேல் தன் குழந்தைகளுக்காக அழுது கொண்டிருக்கிறார், ஆறுதல் பெற அவர் மறுக்கிறார். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 17வது வசனம். இன்றைக்கு குற்றமில்லா பாலர் திருநாளா நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். என்ன குற்றமில்லானா, அதாவது ஒரு பாவமும் அறியாத குழந்தைகள் மரித்த நாள். அதாவது இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை ஒட்டி வருகிற செய்தி. 2 வயதுக்குட்பட்ட ஆண் குழந்தைகளை எல்லாம் கொல்லும்படியாக ஏரோது கட்டளை பிறப்பிக்கிறார் இல்லையா? யூதருக்கு ராஜா பிறந்திருக்கிறவர் எங்கே என்ற ஞானிகள் கேட்டாங்க. நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, பணிந்து கொண்டு வாங்க, நானும் அந்த குழந்தையை போய் பணிந்து கொள்கிறேன்னு சொன்னார். அதாவது குழந்தையை பணிவதல்ல, அந்த குழந்தையை கொல்வதற்காக ஏரோது சூழ்ச்சி செய்திருக்கிறார். ஆனால் அந்த ஞானிகள் அந்த கடவுளுடைய வழி நடத்தல் பேரிலே அவர் வேற வழியாய் போயிடறாங்க. ஞானிகள் திரும்ப வராதனால கோபம் கொண்ட அந்த அரசர், பேரரசர், இவர் என்ன செய்கிறார்? அந்த குழந்தைகள் எல்லாம் அந்த ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தையும் கொல்லணும்னு ஒரு முடிவு பண்றாங்க. இப்போ இயேசு குழந்தை காப்பாற்றப்படுவதற்காக பல குழந்தைகள் தன்னுடைய உயிரை அங்க தியாகம் செய்திருக்கிறாங்க. அப்போ இது எப்படி இருக்குன்னா, ராமாவிலே அழுகுரல் பயங்கரமா கேக்குது. ஏன்னா மக்கள் அந்த குழந்தைகளை பறி கொடுத்த தாய்மார்களுடைய கண்ணீர், பெற்றோருடைய கண்ணீர், அந்த குழந்தைகளுடைய ரத்தம் ஆறாய் போகுது. அப்போ எவ்வளவு வேதனையா இருக்கும். இந்த சூழல்ல இந்த பச்சிளம் குழந்தையை அன்னை மரியா எப்படி கையில வச்சு சுமந்திருப்பாங்க இல்ல, அவங்களுக்கும் அந்த வேதனை இருந்திருக்கும். அப்ப இதெல்லாம் இயேசுவுக்கும் பிறந்ததுல இருந்தே அவர் அதை தன்னுடைய வாழ்வில் என்னெல்லாம் நடந்தது இதெல்லாம் அறிந்தவராகவும் இயேசு இருந்திருக்கிறார். இன்னொன்று, இந்த நிகழ்வை ஒட்டி இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அதாவது இஸ்ரேல் மக்கள் இந்த பாபிலோனுக்கு, அந்த அசிரியருடைய படையெடுப்பினால பாபிலோனுக்கு அவர்கள் அடிமைகளாக போகும்போது, அகதிகளாக போகும்போது அந்த ராகேலுடைய கல்லறை வழியா போறாங்க. அப்படி போகும்போது ராகேல் அங்க கல்லறையில அழுது கொண்டிருந்தாங்களாம். என் மக்களுக்கு இப்படி ஆயிருச்சுன்னு அவங்க அழுத சத்தம் வெளியில கேட்டுச்சாம். அப்போ ராகேல் அழுத குரல் கேட்டது போல இப்பொழுது ராமாவிலும் அழுகுரல் கேட்கிறது. அப்போ குழந்தைகள் மரித்து போறாங்க, பல குழந்தைகள் மரித்து போனாங்க, ஆண் குழந்தைகளா செத்து போயிட்டாங்க. அப்போ எவ்வளவு ஒரு வேதனையான ஒரு விஷயம். இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா பாலஸ்தீனால அநேக குழந்தைகள் மரித்து போனாங்க. இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த புனித பூமியிலே இன்றைக்கு போர் சூழல் நடைபெற்றதுனால அநேக குழந்தைகள் மரித்து போனாங்க. குழந்தைகளை பறி கொடுத்த பெற்றோர் இருக்கிறாங்க, அல்லது பெற்றோரை பறி கொடுத்த குழந்தைகள் இருக்கிறாங்க. இது போன்ற அவல நிலைகள் நாம் வாழுகின்ற இந்த உலகத்திலே இருக்குது, நாம் வாழ்கிற சமூகத்திலே இருக்குது, நம்முடைய நாட்டிலே இருக்கு. அப்போ இந்த குற்றமில்லா பாலகர் திருநாளை கொண்டாடி வருகிற சூழலிலே இந்த ஒரு பாவமும் அறியாமல் மரித்து போன அத்தனை குழந்தைகளையும் நான் நினைத்து இந்த நாளிலே மன்றாட அழைக்கப்படுகிறோம். ஒவ்வொரு மாதமும் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி இந்த சிறப்பு நாளை நாம கொண்டாடுகிறோம். இந்த நாளிலே அனைத்து குழந்தைகளுக்காக, மரித்து போன அத்தனை பாவம் இல்லாமல் இருக்க அத்தனை குழந்தைகளுக்காக நாம் கடவுளிடம் மன்றாட அழைக்கப்படுகிறோம். இனியும் இது போன்ற உயிர் சேதங்கள் நம்ம நாட்டில் நிலவாதவாறு கடவுள் பாதுகாக்கணும்னு சொல்லி அவருடைய கரங்களிலே நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் அர்ப்பணித்து நாம் மன்றாடுவோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமா அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.